நேரிலே வணக்கம். இன்றைய தலைப்பு என்பது செல்வ வளம் தரும் சிவராத்திரி விரதமாகும். வாழ்வில் வளம் பெறும் வைக்கும் விரதங்களில் ஒன்று சிவராத்திரி, மற்றொன்று நவராத்திரி ஆகும். சிவபெருமானை நாள் முழுவதும் தியானித்து ஆறு கால பூஜையும் கண்டு களித்தால் பதினாறு பேர்களும் பெறலாம் என்பது ஐதீகம். சிவராத்திரி என்பது ஆண்கள் மேற்கொள்ளும் விரதமாகும். நவராத்திரியோ பெண்கள் உபவாசம் இருந்து அம்பிகையை வழிபட்டு பலன் பெறும் விரதமாகும். இரண்டிலும் இரவு வழிபாடு என்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். இந்த புனிதமான நவராத்திரியில் சிவ தரிசனம் பார்த்தவர்கள் செல்வ வளமும் செல்வாக்கும் பெற்று வாழ்வார்கள் என்பது திண்ணமாகும். சிவராத்திரி இரவில் தூண்டாமணி விளக்கில் உள்ள திரியை தன் மூக்கால் தூண்டிய எலி ஒன்று மறுபிறவியில் மன்னனாக பிறந்ததாக புராணங்கள் சொல்லுகின்றன. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த சிவராத்திரி விழா மாசி மாதம் பதினாலாம் தேதி இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று புதன்கிழமை வருகின்றது. அமாவாசைக்கு முதல் நாள் கிருஷ்ணாபட்சம் சதுர்த்தி திதியில் வருகிறது. ஆண்கள் பொருள் தேடும் பொருட்டு தொழிலில் துறையில் ஈடுபடுவதால் தெய்வ வழிபாட்டிற்கென்று சிறிது நேரம்தான் ஒதுக்க இயலும். அதையும் வருடத்தில் ஒரு நாள் முழுவதும் ஆறு கால பூஜையிலும் சிவனை நினைத்து சிவாலயங்களில் சிவன் சன்னதியில் அமர்ந்து சிவன் பெயரை உச்சரித்தால் அந்த ஒரே நாளில் ஓர் ஆண்டிற்கான முழு பலனும் நமக்கு கிடைக்கும் என்பதால் சிவராத்திரி ஆண்களுக்கான விரதமாக இருக்கின்றது. மகா சிவராத்திரி அன்று மாலை ஆறு மணி முதல் மறுநாள் காலை ஆறு மணி வரை ஒவ்வொரு காலங்களிலும் சகல சிவாலயங்களிலும் பூஜைகள் நடைபெறும். அதில் பன்னிரண்டு மணிக்காலம் எனப்படும் நேரத்தில் காவல் தெய்வமாக விளங்கும் பைரவர்க்குரிய ஆலயத்தில் இருந்து அருள் வழங்கும் சிவபெருமானை உமையவளையையும் வழிபட்டால் சீரும் சிறப்பும் செல்வாக்கும் நமக்கு வரும். இதுபோன்ற ஆலயத்தை வழிபடுவதற்கு முன்னால் விநாயகர் இருக்கும் ஆலயத்திற்கு சென்று விநாயகர், முருகர், நந்தி, சிவன், உமையவளை வழிபட்டு வருவது நல்லதாகும். சிவராத்திரி முழுவதும் தூங்காமல் விழித்திருந்து நான்கு கால பூஜைகளிலும் வழிபட்டால் எதிர்ப்புகள் அல அகலும், இன்னல்கள் தீரும், மதிப்பு மரியாதை உயரும், மகத்தான வாழ்வும் அமையும். உமாதேவி விளையாட்டாக சிவபெருமானின் கண்களை தன்னுடைய திருக்கரங்களால் மூடியதால் உலகமே இருளால் சூழலப்பெற்றது. அந்த நாள்தான் சிவராத்திரி என்று புராணங்கள் சொல்லுகின்றன. அந்த இரவில் ஒளி வேண்டி தவித்த தேவர்களுக்கெல்லாம் ஒளி கொடுக்க சிவன் தனது நெற்றிக்கண்ணை திறந்ததாகவும் கருதப்படுகின்றது. எனவே இருள்மயமான வாழ்க்கையை ஒளிமயமாக மாற எல்லோருமே இந்த விரதத்தை மேற்கொள்ள வேண்டும். கங்கையை தலையில் சூடியபடி மங்கை உமாதேவியோடு காட்சி தரும் சிவனை வழிபட உலகெங்கும் ஏராளமான திருக்கோவில்கள் இருக்கின்றன. அவற்றில் சிறப்புமிக்க ஆலயங்களுக்கோ அல்லது அருகிலுள்ள ஆலயங்களுக்கோ சென்று வழிபாடு செய்யுங்கள். மகா சிவராத்திரி அன்று ஈசனை நேசித்தும் பூசித்தும் அவன் பெயரை வாசித்தும் தீபம் பார்த்தால் பாவம் விலகும். அர்ச்சனை செய்தால் பிரச்சனை அகலும். விரதம் இருந்தால் வெற்றி கிடைக்கும். நல்லது நடக்க நமச்சிவாயத்தை உச்சரிக்க வேண்டிய நாள் இது. சிவனுக்குரிய விருட்சம் வில்வம். எனவே வில்வத்தால் அர்ஜித்து வழிபட்டால் வெற்றிக்கனியை எட்டிப்பிடிக்கலாம். சிவராத்திரி அன்று இரவு பதினோரு முப்பது மணி முதல் நள்ளிரவு ஒரு மணி வரை லிங்கோத்பவர் காலமாகும். அந்த நேரத்தில் வழிபாடு செய்தால் நற்பலன்கள் நமக்கு கிடைக்கும் என்பது ஐதீகமாகும். நேயர்களே, சிவபெருமானை வழிபட்டு நீங்கள் சீரும் சிறப்போடும் வாழ வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு நான் மீண்டும் உங்களை வேறொரு பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.